இரவின் இனிய கீதங்கள், ஜூலை இருபது. தேவ அனுக்கிரகம் பெற்று நான் இந்நாள் வரைக்கும் சாட்சி கூறி வருகிறேன். அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். தன்னை கொலை செய்யும்படியாக ஏற்பாடு செய்தவர்களிடமிருந்து காப்பாற்றப்பட்ட பவுல் தேவ அனுக்கிரகத்தினால்தான் காப்பாற்றப்பட்டதை பிரசித்தப்படுத்தினார். அப்பொழுதும் பவுல் தன்னை எருசலேம் சிறைச்சாலையிலே உதவிய லீசியாசை பெருமைப்படுத்தவில்லை. தேவ அனுக்கிரகமே தம்மை பாதுகாத்து பராமரித்தது என்று சாட்சி பகர்ந்தார். கர்த்தருடைய ஜனங்களுக்கு இது எவ்வளவு ஒரு நல்ல பாடமாக இருக்கின்றது. எவ்வளவு பேர் தாங்கள் அதிர்ஷ்டவசமாக அல்லது மனித உதவியால் தப்பி பிழைத்ததாக சாட்சி கூறுகின்றனர். தேவ தயவு இவ்வண்ணமாக தேவ பிள்ளைகளை பாதுகாத்து பராமரிக்கிறது என்ற பேருண்மையை மறந்து போகிறார்கள். தேவன் தமக்கு பயந்தவர்களை தம்முடைய தூதர்களைக் கொண்டு பாதுகாத்து பராமரித்து அவர்களை சுற்றிலும் எந்த ஒரு வாதையும் தீங்கும் நேரிடாவண்ணம் மீட்கும்படி கட்டளையிட்டிருக்கிறார். Reprints reference three T one nine seven.
வணக்கம். இந்த ஆழமான தேடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு அப்போஸ்தலர் இருபத்தி ஆறாம் அதிகாரம் ம் அதோட இருபத்தி ரெண்டாம் வசனத்தையும் அப்புறம் அதோட சம்பந்தப்பட்ட ஒரு விளக்க உரை, அதாவது reprint three one nine seven அப்படின்னு சொல்றாங்க, அதையும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இந்த ரீபிரிண்ட் வந்து சில இறையியல் பார்வைகளை ஆராயிற ஒரு தொகுப்புல வருது.
ஆமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மூலங்களை வச்சு பாருங்க, தெய்வீக உதவி இருக்குல்ல, அது வந்து எப்படி மனுஷங்களோட முயற்சி இல்லைன்னா, நம்ம சொல்றோமே தற்செயல்னு, அதுல இருந்து எப்படி இது வேற மாதிரி இருக்குன்னு பாக்குறதுதான். சரி, அப்போஸ்தலர் பவுல் ராஜா அகிரிப்பா முன்னாடி நிக்கிறாரு. அப்ப சொல்றாரு, தேவனால் சகாயம் பெற்று இந்நாள் வரை நிற்கிறேன்னு. இது சும்மா சொல்லலையே இல்லையா?
நிச்சயமா இல்ல. அது ரொம்ப ரொம்ப அழுத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அது. ஏன்னா அவர் எவ்வளோ ஆபத்திலிருந்து தப்பிச்சிருக்காருன்னு பார்க்கணும். அந்த விளக்கு வர மணி reprint three one nine seven அது கூட சுட்டி காட்டுது பாருங்க.
ஆ.
பவுல் வந்து எருசலேம்ல அந்த கும்பல் கிட்ட இருந்து காப்பாத்தின ரோம படைத்தலைவன் லீசியா இருக்காரு, அவருக்கு நன்றி சொல்லல. தன்னோட உயிர் தப்புனதுக்கு மனுஷ உதவியையோ இல்ல லக்கையோ காரணமா காட்டல பாருங்க. இது வந்து ஒரு முக்கியமான பாயிண்ட் இறையியல் ரீதியா.
ஓ, அது ஏன் அவ்ளோ முக்கியம்னு சொல்றீங்க? ஏன்னா உண்மையில மனுஷங்க உதவி செஞ்சாங்க தானே. அந்த லீசியா மட்டும் இல்லனா என்ன ஆகிருக்கும்?
அது உண்மைதான், மறுக்கல. ஆனா அந்த விளக்குரை என்ன சொல்ல வருதுன்னா, பவுலோட பார்வையில அந்த லீசியாவோட செயல் கூட ஒரு, எப்படி சொல்றது, ஒரு தெய்வீக திட்டத்தோட ஒரு பகுதியா இருக்கலான்னு.
பொதுவா பாத்தீங்கன்னா மக்கள், குறிப்பா உலகத்துல இருக்கிறவங்க, தங்களுக்கு நல்லது நடந்தா ஒன்னு லக்குன்னு சொல்லுவாங்க, இல்ல சான்ஸ்னு சொல்லுவாங்க, இல்லனா அவங்களோட முயற்சி, மத்தவங்க உதவி, இப்படி காரணம் காட்டுவாங்க. ஆனா இந்த மூலங்கள், குறிப்பா அந்த ரீபிரிண்ட் என்ன சொல்லுதுன்னா, விசுவாசிகள், அதாவது கர்த்தருடைய ஜனங்கள் இல்லனா பரிசுத்தவான்கள், அவங்க வந்து கடவுளோட ஒரு ஸ்பெஷல் நேரடி கவனிப்புல இருக்காங்கன்னு ஜோர் கொடுத்து சொல்லுது.
அப்போ அவங்க வாழ்க்கையில நடக்கிறதெல்லாம் சும்மா தற்செயலா நடக்கிறது இல்ல, அதுக்கு மேல ஏதோ ஒரு நோக்கம் இருக்குன்னு சொல்றீங்களா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. அவங்களோட அனுபவங்கள், அவங்க படுற கஷ்டங்கள், கிடைக்கிற விடுதலை எல்லாமே ஒரு பெரிய பிளானோட ஒரு பார்ட் மாதிரி பார்க்கப்படுது. இது வெறும் நம்பிக்கை இல்ல, இது ஒரு ஒரு லைஃப் வியூ, வாழ்க்கை பார்வை. அந்த விளக்க உரை சங்கீதம் முப்பத்தி நாலு புள்ளி ஏழை கூட கோட் பண்ணுது. கர்த்தருடைய தூதன் அவருக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி அவர்களை விடுவிக்கிறார். இது எவ்வளவு அருமையான ஒரு வாக்குறுதி பாருங்க.
ஆமா, கேக்கும் போதே ஒரு மாதிரி பாதுகாப்பு உணர்வு வருது. கடவுளோட தூதர் நம்மள சுத்தி ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி இருக்கிறாங்கங்கிற எண்ணம், அதுவும் கஷ்ட காலத்துல எவ்வளவு ஆறுதலா இருக்கும். அந்த ரீபிரிண்ட்ல இத பத்தி இன்னும் விரிவா சொல்றாங்களா?
ஆமா, அந்த விளக்க உரை வந்து இந்த கருத்தா விசுவாசிகளோட அன்றாட வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணுது. அதாவது அவங்க சந்திக்கிற சவால்கள் இருக்குல்ல, அப்புறம் அவங்களுக்கு கிடைக்கிற உதவிகள், இதுல எல்லாம் கடவுளோட கையை பார்க்க கத்துக்கணும்னு அது சொல்லுது. இது வெறும் தப்பி பிழைக்கிறத பத்தி மட்டும் இல்ல, கடவுளோட வழி நடத்துதல், அவரோட பராமரிப்பு, இதை உணர்றத பத்தி. நம்ம வாழ்க்கை சும்மா தற்செயலா நடக்கிற சம்பவங்களோட தொடர்ச்சி இல்ல, இது ஒரு நோக்கம் கொண்ட பயணம்னு அந்த எனக்கு இது ம், பலப்படுத்துது.
இது நாம விஷயங்களை பாக்குற விதத்தையே மாத்திடும் போல இருக்கே. இப்போ நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க இல்லையா, உங்களையே கேட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்க பெற்ற உதவிகள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அது ஒரு ஃப்ரெண்டோட உதவியா இருக்கலாம், இல்ல சரியான நேரத்துல கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷனா இருக்கலாம், இல்ல ஒரு எதிர்பாராத வாய்ப்பு, எதுவா வேணா இருக்கலாம். அதுக்கு உண்மையான மூல காரணம் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, இது முக்கியமான கேள்வி. ஏன்னா அந்த உதவிய சும்மா ஒரு மனுஷனோட செயல் இல்லனா ஒரு தற்செயல் அப்படின்னு பாக்குறதுக்கும், இல்ல அதுக்கு பின்னால ஒரு தெய்வீக தலையீடு இருக்கலாம்னு ஏத்துக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அப்படி ஏத்துக்கிட்டா உங்களோட நன்றி உணர்வு எப்படி மாறும்? நீங்க உலகத்தை பார்க்கற விதமே எப்படி மாறும்? அந்த ரீஃபரன்ஸ் சொல்ற மாதிரி நாம பெரும்பாலும் வெளிப்படையா தெரியிற காரணங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கறோம்.
சரி, அப்போ இந்த ஆழமான தேடல்ல இருந்து நாம முக்கியமா எடுத்துட்டு போக வேண்டிய பாடம் என்னவா இருக்கும்? ஒருவேளை நம்ம வாழ்க்கையில நடக்கிறதுக்கு, குறிப்பா நமக்கு கிடைக்கிற உதவிக்கு வெளிப்படையா தெரியற காரணங்களை தாண்டி, அதாவது மனுஷ உதவி, சான்ஸ், லக் இதெல்லாம் தாண்டி ஒரு மறைவான தெய்வீக உதவியும் இருக்குன்றத ம் அங்கீகரிக்கணும், அதுக்கு நன்றி செலுத்தணும். இது முக்கியம், அப்படிதானே?
நிச்சயமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அந்த அங்கீகாரம் நம்மளோட மனநிலையை மாத்தும், நாம பிரச்சனைகளை எதிர்கொள்ற விதத்தையும் மாத்தும்.
இப்போ உங்களுக்காக ஒரு கடைசி சிந்தனை. நீங்க அடுத்த தடவை ஒரு சவாலை சந்திக்கும் போது, இல்ல ஒரு எதிர்பாராத உதவி கிடைக்கும் போது, ஒரு நிமிஷம் நில்லுங்க. வெளிப்படையா தெரியறத தாண்டி யோசிங்க. அந்த உதவியோட உண்மையான மூலம் எதுவா இருக்கும்? இந்த மூலங்கள் சொல்ற மாதிரி ஒருவேளை கண்ணுக்கு தெரியாத ஒரு ஆதரவு, ஒரு தெய்வீக வழிநடத்துதல் அங்க வேலை செஞ்சிருக்கலாம்னு நீங்க நினைப்பீங்களா? இது நீங்களே உங்களை கேட்டு ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டிய ஒரு தனிப்பட்ட கேள்வி.